செய்யும் தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்தியூர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நாம் உறவான திரு காமராஜ் அவர்களை இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறதுக்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தேவேந்திர குல வேளாளரை, தேவேந்திர குல வேளாளரை பட்டியலில் இருந்து வெளியேற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். ஆண்ட இனம் எங்கள் இனம், ஆண்ட இனம் எங்கள் இனம், அரச இனமும் எங்கள் இனம். எஸ்சி என்ற பெயராலே இழிவுபடுத்த நினைக்காதே. சேர சோழ பாண்டியரா, தேவேந்திர குல வேளாளரா, வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலில் இருந்து வெளியேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தேவேந்திர குல வேளாளரை பட்டியலில் இருந்து வெளியேற்று. வேளாண் குடி மரபினரை, வேளாண் குடி மரபினரை தேவேந்திர குல வேளாளரா தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேவேந்திர குல வேளாளரின் கோரிக்கைகளை நிறைவேற்று, கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளரின் ஒற்றை கோரிக்கை நிறைவேற்று, ஒற்றை கோரிக்கை நிறைவேற்று. உரிமைக்காக போராடும் தேவேந்திர குல வேளாளர் கோரிக்கைகளை நிறைவேற்று, தமிழக அரசு நிறைவேற்று, மத்திய அரசு நிறைவேற்று, தமிழக அரசு, தமிழக அரசு, ஆட்சியில் பங்கா கேட்டோம், ஆட்சியில் பங்கா கேட்டோம், எங்கள் உரிமை மட்டும் கேட்டோம், எங்கள் உரிமை மட்டும் கேட்டோம். ஓட்டு மட்டும் கேட்கிற, ஓட்டு மட்டும் கேட்கிற, எங்கள் உரிமை மட்டும் மறுக்கிற, நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசு நியாயம் தானா? உயர் குடிய உழவர் குடி, உயர் குடிய உழவர் குடி, உலகிற்கே தெரியுது, உலகிற்கே தெரியுது, உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு தெரியலையா? உழுதுண்டு வாழ்கின்ற தேவேந்திர குல வேளாளர் உரிமைக்கு போராடும் தேவேந்திர குல வேளாளர் நிறைவேற்று, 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 பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்று, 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 பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்று. நாட்டினரும் எங்களை எஸ் என்று அழைக்காதே, நாட்டினரும் எங்களை எஸ் என்று அழைக்காதே, உழவு செய்யும் எங்களை எஸ் என்று அழைக்காதே. தேவேந்திர குல வேளாளரே, தேவேந்திர மார் என்று சொல், தேவேந்திர மார் என்று சொல், பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தேவேந்திர குல வேளாளரை தேர் இருக்கும் தேவேந்திரரை எஸ் என்று சொல்லாதே. பழனியிலே பரிவட்டம் தேவேந்திர குல வேளாளரின் உரிமையே உரிமையே, இனி எஸ் என்று அழைக்காதே, இனி எஸ் என்று அழைக்காதே. உயிரை கூட விட்டுடுவோம், உரிமை மட்டும் விடமாட்டோம், உரிமை மட்டும் விடமாட்டோம்.
உரிமையை மட்டும் விட மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. தேவேந்திர குல வேளாளரை எஸ்சி என்று அழைக்காதே, எஸ்சி என்று அழைக்காதே. தேவேந்திரவார் கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. ஏறும் போரும் எங்கள் தோளில், ஏறும் போரும் எங்கள் தோளில். தேவேந்திரவார் மக்களை எஸ்சி என்று அழைக்காதே, எஸ்சி என்று அழைக்காதே. எஸ்சி என்று அழைக்காதே, எஸ்சி என்று அழைக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல வேளாளரே, தேவேந்திர குல வேளாளரே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. தேவேந்திர குல வேளாளரே, தேவேந்திர குல வேளாளரே. பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. நன்றி.